செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நெசவாளர் பாதுகாப்பிற்காக காப்புரை நிகழ்த்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் சிறுவயதிலிருந்தே நாம் படித்திருக்கிறோம் உண்ண உணவு ஒடுத்த உடை இருக்க இருப்பிடம் ஒரு மனிதனுடைய இன்றியமையாத தேவை என்று டெல்டா மாவட்டங்களுடைய விவசாயத்தில் நாம் கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் இந்த நாட்டிற்காக உழைத்து உழைத்து கொடுக்கிறோம் ராப்பகல் பாராமல் புயல் வெள்ளம் பாராமல் விவசாயம் செய்கிறோம் ஆனால் நாங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்கிறோம் நாங்கள் விளைத்த விளைநலுக்கு எங்களுடைய விலையை வைக்க முடியவில்லை ஒரு முதலாளி வைக்கிறான் என்று விவசாயிகள் போராடுகிறார்கள் ஒரு பக்கம் சாலை உலகத்திலே அதிகமாக மீன்கள் உற்பத்தியாக கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் இந்தியாவிலே அதிகமாக மீன்களை உற்பத்தி செய்கிற ராமநாதபுரம் மாவட்டம் மீனவர்கள் தினம் தினம் மீன் பிடிக்க போகிறான் ஆனாலும் அவன் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மீன்கள் அவன் பிடிக்கிறான் ஆனா எவனோ ஒரு முதலாளி வாழ்ந்து கொண்டு போகிறான் இந்த பக்கம் வந்து திரும்பினால் எனக்கு முன்பாக பேசிய மதியவர்கள் கூட சொன்னாங்க விவசாயம் எவ்வளவு முக்கியமானதோ அதற்கு சற்றும் குறைவில்லாதது நெசவு தொழில் எல்லாரையும் சொல்லுவாங்க இவன் மறவன் நெசவாளன்னு ஒன்னு இல்லைன்னா நம்ம எப்படி இருந்திருப்போம் மானம் என்பது என்ன நம்ம உடைதான மானத்தை காப்பாத்திரு உட உடைய உடுத்திருங்கிறான் அவன் மானம் காத்த மரவர்கள் என்றால் நெசவாளர்கள் தான் உலகத்திற்கு நாகரிகத்தை கொடுத்தவர்கள் தமிழர்கள் உலகத்திற்கு பண்பாட்டை கொடுத்தவர்கள் தமிழர்கள்னு சொல்லுவாங்க கூடுதலாக உலகத்திற்கு ஆடையை கொடுத்தவர்கள் தமிழர்கள் அது கொஞ்சம் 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 மேலோட்டமாக அது கொஞ்சம் கவிதை நயத்தோடு சொல்லப்பட்டிருந்தாலும் உலகத்திற்கு உண்மையிலே ஆடையை கொடுத்தது தமிழர்கள் தான் எப்படி கொடுத்தா ஆடையை எக்ஸ்போர்ட் பண்ணல உலகம் முழுமைக்கும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க நாடுகள் கடும் குளிர் அவன் அதுக்கு முன்னாடி நம்ம ஆடை கொடுக்க முடியாது ஆடை இல்லாமல் அமனமா தெரிஞ்சானா ஆடை இருந்துச்சு கம்பளி ஆடைகளை உடுத்தினான் கம்பளியில் ஆடை செய்து அந்த கம்பளி ஆலை ஆனா உலகத்திலேயே பஞ்சிலிருந்து ஆடை செய்ய முடியும் அதன் மூலமாக நம் உடலை வைக்க முடியும் என்று கண்டுபிடித்தவன் தமிழன் முதல் தமிழன் நெசவாளன் எப்படி ஆடை ஏத்துறான் நம்மளுடைய பாய்மர கப்பல்கள் அந்த கப்பல் சீராக செல்லவென்பதற்காக அங்கே பஞ்சில் நம்முடைய பருத்தியில் செய்யப்பட்ட துணிகள் பாய்மரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது பாய்மரம் பறந்து செல்கிறது உலகத்திற்கு முதல் முதலாக முத்துக்களையும் பவளங்களையும் பாய்மரத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றவன் நம்முடைய பாண்டிய மன்னன் வடிவளம் போர்க்கப்பல் நிறுவனம் தான் நான் பாட்டேன் ராஜேந்திர சோழன் ஆனா அவளுக்கு முன்னாடியே வணிக கப்பல் பாண்டிய மன்னன் இதெல்லாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாறு அந்த பாய்மர கப்பல் இந்த துணிய கிரேக்கர்கள் பார்க்கிறான் அவன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் மரப்பட்டைகளை எடுத்து உடையா உடுத்துக்கிறான் கம்பளி எடுத்து உடையா உடுத்துக்கிறான் முதல் முதலாக துணிகளை அந்த துணிகளுக்கு பதிலாக அவனிடத்தில் விளைந்த பொருட்களை கொடுத்து விட்டு துணிகளை பாய்மரத்துல கூடுதலாக வச்சிருப்பாங்க அந்த துணிகளை வாங்கிதான் முதல் முதலாக பருத்தி ஆடைகள் உலகம் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்தது நம்மளுடைய தமிழ் நெசவாளர்கள் ஆனால் இன்றைக்கு எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த பெருமமைக்க இனத்தின் மக்கள் சுருங்கி சுருங்கி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை படிக்கிற பொழுது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட நெசவாளர்கள் இருந்திருக்கிறார்கள் அதிகாரப்பூர்வமானது தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் நெசவாளர்கள் இருப்பதாக தமிழ்நாடு அரசு சொல்கிறது ஆனால் தமிழ்நாடு அரசு எப்போதுமே பொய் தான் சொல்லும் உண்மை நிலவரத்தை பார்த்தா ஒரு லட்சம் நெசவாளர் கூட இல்லை என்பதால் யதார்த்த உண்மை என்ன ஆயிட்டாங்க நாம விதவிதமாக ஆடை வாங்கி பனாரஸ் பட்டு இந்திராணி பட்டு சாமுத்ரா பட்டு காஞ்சிபுரம் பட்டு கும்பகோணம் பட்டு தஞ்சாவூர் பட்டு அப்படி பல பல பட்டுகளை உடுத்துறோம் ஆனால் ஒரு பட்டில் ஒரு அங்குலம் ஒரு பட்டில் ஒரு அங்குலம் உருவாகி வருவதற்கு அறுபது முறை ஒரு கைத்தறி நெசவாளன் தன் கார்களை மிதிக்க வேண்டும் அறுபது முறை இருநூத்தி முப்பத்தி ஆறு அங்கிலம் ஒரு சாதாரண பட்டு என்றால் பதினாலாயிரத்தி ஐநூத்தி முறை அவன் காலை மிதிச்சு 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 கால் வீங்க வீங்க வெரிகோஸ் கோஸ் மைன் வந்தாத்தான் நீ ஒரு பட்டை உடுத்த முடியும் ஆனால் அவன் பதினாலாயிரம் முறை மிதிப்பதற்கான கூடி ஊதியம் அவனுக்கு கிடைக்கல என்றால் சாத்தியமா இல்லை இது சாதாரண பட்டுக்கு பனாரஸ் பட்டு சாமுத்ரிக்கா பட்டு இந்திராணி பட்டு த்ரிசா பட்டு நயன்தாரா உடுத்துறப்பட்டு எல்லாம் எழுபதாயிரம் முறை மிதிக்கணும் இது நயன்தாராவுக்கும் தெரியாது திரிசாவுக்கும் தெரியாது ஸ்டாலினுக்கும் தெரியாது அது தெரிந்த ஒரு தலைவன் எங்க அண்ணன் சீமான் அதனால தான் பாதுகாப்பு மாநாடு போட்டுக்கிறான் அவனுக்கு என்ன தெரியும் பதினேழு சக்கரை போட்டு திங்கிறவங்களுக்கு என்ன தெரியும் ஒரு மயிலும் தெரியாது ஆனா ஓட்டு வாங்க தெரியும் அகழக ஆட்சிக்கு வந்தா நெசவாளருடைய வாழ்வை மேம்படுத்துவோம் நெசவாளர் கண்டு சாய பற்றைகளை உருவாக்குவோம் ஆக அறுப்பு கொட்டைகள் அவங்க அக்கா பருப்பு வைக்கிற மாதிரி போட்டு போயிடுவாங்க ஏதாவது பேசிட்டு போயிடுவாங்க ஓட்டு வாங்கிட்டு பரம்பரை எம்எல்ஏ பரம்பரை அமைச்சர் இவர் பிறக்கும் போதே சர்டிபிகேட் போட்டு இங்க அருப்பு கூட தேவமாறு நாடாறு கோனார் நெசவாளர்லாம் சர்டிபிகேட் போட்டு கே கே எழுதி கொடுத்தாச்சு பரம்பரை எம்எல்ஏ ஒருத்தன் ஜெயிக்க முடியாது ஏ இது சாதாரண தொகுதி இல்லடா இந்த தொகுதிக்கு வராமலேயே இந்த தொகுதிக்கு வராமலேயே தேய்த்த எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவைய தொகுதி இந்த தொகுதி முத்துராமலிங்க தேவர் நின்று தைத்த தொகுதியில பேரன் சீமான் இந்த நிலத்தில் வெள்ளத்தான் வந்திருக்கிறோம் நாங்கள் ஓட்டு பிச்சையை கேட்டு வரல உங்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வந்திருக்கிறோம் சும்மா சாதாரணமா கடந்து போக முடியாது நெசவாளருடைய வாழ்க்கை என்பது நம்மளுடைய ரத்தத்திற்கு கலந்தது ஆனால் அந்த நெசவாளருடைய வாழ்க்கை தூர தூக்கி போடப்பட்டிருக்கு இன்னைக்கு இதே அருப்பு கோட்டையில நெசவ முதலாளிகள் இருக்காங்க நெசவ முதலாளியா இருந்தவன் கே கே எஸ் மில்லு கூலியா இருக்கானா இல்லையா சட்டிபட்டு சொல்லு இருக்கானா இல்லையா ஒரு நெசவாளருக்கு வார மாத தின சம்பளம் கிடையாது ஒரு கொத்தனாரி சித்தாள் மேஸ்திரி கூட தின சம்பளம் நெசவாளருக்கு வார சம்பளம் வாரத்தில் ஆயிரம் ரூபாய் மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் எப்போ அதுவும் கைத்தறி நெசவாளருக்கு மூணு மாசம் தான் வேலையே எதுக்கு பொங்கல்ல கொடுக்குற இந்த கூட்டு ரேஷன் கொடுக்குற வேட்டி சேலைக்கு மூணு மாசம் அந்த வேட்டியை எங்கள் நெசவாளர் அழகா நெஞ்சுதான் கொடுப்பாரு ஆனால் சீல் வைப்பான் கருணாநிதி மண்ட ஒரு சீல் வைப்பான் இந்த சேலை ஸ்டாலின் இன்ப நிதி உதயநிதி உடுத்துவாங்களா இவ்வளோ பெரிய சீலுங்க இவ்வளவு பெரிய சீலி சர்ஃபெக்சல் ரின் சோப்பு பவர் சோப்பு சுப்ரீம் சோப்பு எந்த சோப்பு போட்டாலும் போவாது சுண்ணாம்பு போட்டு கலவுனாலும் அது போவாது எவ்வளவு பெரிய லாண்டரி கூடு அந்த அந்த கரையை மட்டும் அழிக்க முடியாது திராவிட கரைல எப்படி அழியும் அழியாது ஒரு சீலை வச்சு கொடுத்துருவாங்க வருடத்திற்கு மொத்தமே பனிரெண்டாயிரம் ரூபாய் வைத்துக் அவன் எப்படி வாழ முடியும் அதனால தான் எங்களுடைய தன்மான தலைவர் தானை தலைவர் ஆகஸ்ட் ஏழிலே போன அந்த மனுஷனுடைய மகன் அன்பு மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அருமையான ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்தாரு யாரு நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற நெசவாளருக்கு நெசவு செய்ய முடியல கூலியும் இல்லை என்ன பண்ணனும் ரெண்டு கிட்னி இருக்குல்ல ஒரு கிட்னியை வித்து புலத்துக்கூடான்னு சொல்லி திமுகவோட தலைமை கழக பேச்சாளர் திராவிட ஆனந்தன் மூலியமாக யாரை வச்சிருக்கான் பாரு நெசவாளர குறிச்சு குறி வச்சு குறி வச்சு கிட்னிய திருடிருக்கான் திருட்டுன்னு சொல்லாதீங்க முறைகேடு செய்பவர்னு சொல்லுங்க நகைய களவாங்கிறவனு ஏங்க சொல்றீங்க பதறுதா இல்லையா எடை குறைப்பாளர்னு சொல்லுங்க ஆற்று மணல் அள்ளி வைக்கிறான்னு ஏன் சொல்றீங்க மலைகளை இல்லாமல் ஆக்குவோர்னு சொல்லுங்க பொய் சொல்லிட்டோம்னு சொல்லாதீங்க பதறுதுங்க உண்மைக்கு புறம்பா பேசிட்டோம்னு சொல்லுங்க ஏன் கற்பழிப்பாளர் சொல்லாதீங்க அவங்கள பெண் ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லுங்க எப்படி பார்த்த போடுறாங்க திராவிடம் இந்த ஒரு படத்துல அண்ணன் விவேக் சொல்லுவாப்ல ஸ்னேகா அந்த வார்த்தையில விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் உங்களுடன் ஸ்டாலின் நான் ஐயோப்பா புறம் தெலுங்கு பட டைட்டில் இருக்கு நான் தான் உங்க அப்பா பேசுறேன் பாருல கில்லி படத்துல அது மாதிரி தெலுங்கு பட டைட்லா வச்சு அவங்க உங்கள் குரூப் தானே தெலுங்கு பட டைட்லா வச்சு விடுறாங்க அங்க உங்களை தேடி தான் வரேன் அதுக்காக தான் வரேன் அப்படித்தான் வருவேன் எதுக்கு வர்றேன் கிட்னியை திருட வரேன் ஏன் நான் மனைவி கூட காமெடி சொல்லிட்டு இருந்தேன் இப்போ இந்த மாதிரி மின் கட்டணம் செலுத்திட்டியாப்பா இந்த மரம் நான் செலுத்திட்டேன் அப்புறம் அந்த டாடா ஸ்கை கட்டிவிட்டு ஆ கட்டிட்டேன் பில் கட்டியாச்சு ஆ கட்டியாச்சு அப்போ வீட்டு வாடகை கொடுத்தாச்சு இந்த ஸ்கூலில் செகண்ட் டைம் ஃபீஸ் கட்டணும் அப்படியா ஒரு ஒரு மணி நேரம் டைம் கூட தனலட்சுமி சீனிவாசன் ஓனர்கிட்ட பேசிட்டு வரேன் எப்படியும் என்கிட்ட ஏ ஒன் பி பாசிட்டிவ் தான் எப்படி நாற்பது லட்சம் ரூபாய் தேரும் நான் வாங்கி திறந்த ஏ செகண்ட் டேம் பீஸு தேர்ட் டேம் பீஸு மொத்தத்தையும் கட்டிடுமாண்ணே தன்லட்சுமி சீனாசன் அவங்க யாரு அவங்க தான் தமிழ்நாட்டில் இப்போ கிட்டி விற்பனையாளர்கள் கிட்டி முறைகேடு செய்பவர்கள் எப்படி பாருங்க லட்சம் ரூபாய்க்கு நெசவாளர்களுடைய நெசவாள வாங்கி வித்திருக்கிறது கும்பல் அவனை கண்டுபிடிக்க ஒரு கூட்டம் நீங்க மீண்டும் ஓட்டு போட்டா எங்க அண்ணன் சீமானன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் எனக்கு பசுமர தாணி போல யாவரத்துக்கு தம்பி உன் மண்டவோடு மட்டும் போகுதுன்னா அவன் களவாண்டு வித்துருவான்னு எங்க அண்ணன் சொன்னார் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது சத்தியமா சொல்றேன் நம்மளுடைய இறைவனோ இயற்கையோ நம்மளை படைச்சது பின்னாடி மட்டும் ஒரு ஜிப்பு வச்சிருந்தா அருப்புகோட்ட பஸ் ஸ்டாண்டு அப்படியே திமுக காரம் வருவான் சிப்ப கிளம்பு என்ன அப்படின்னு கிளம்பிட்டு போயிருவான் போட்டுருவான் ஜிப்பு வைக்காம விட்டதுனால உயிரோட விட்டுருக்கேன் கிட்னி லிவர் குடலு குந்தானி எல்லாத்தையும் கிளம்பாண்டி விட்டுருவாங்க மண்ணல்லி வித்துக்கிட்டு இருந்தாங்க மலையை வெட்டி வித்துக்கிட்டு இருந்தாங்க போனா போது விட்டாங்க இப்போ கிட்னியில கைய வைக்க ஆரம்பிச்சுட்டா என் அன்பிற்குரிய முகலே அடுத்த முறை வந்தா கண்ணு மூக்கு காது எல்லாத்தையும் களவாண்டு விற்க ஆரம்பிச்சிருவான் அதற்குள் விழித்துக்கொள் நாம் தமிழ் கட்சி என்பது காலத்தின் தேவை எப்போதுமே வந்து வந்து நமக்கு இது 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 வேணுமா வேண்டாமா என்பதை என்பதை விட தேவையா இல்லையா உணர்ந்து கொள்ளுங்கள் நெசவாள பெருமக்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் வாழ்கிற அருப்புக்கோட்டையில் நீங்கள் நினைத்தால் அருப்புக்கோட்டை மண்ணிலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் நீங்கள் ஒத்த ஆறு நினைச்சா போதும் அருப்புக்கோட்டையில ஒரு நெசவாளர் எம்எல்ஏவாக மாற முடியும் அதை நாம் தமிழ் கட்சியால் மட்டும்தான் உருவாக்க முடியும் கூறிய சொந்தங்களே அதற்காக உங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற உங்கள் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற இந்த நெசவு தொழிலை அடுத்த தமிழனுக்கு கொண்டு போக நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்